Welcome to fantasy novel. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 20. ஒரே அறையில் காளியும் அகிலாவும். மணிகண்டனை மார்ச்சுவரிக்கு அனுப்பிய பிறகு கதிர் நேராக தன்னுடைய ஆபீஸுக்கு சென்றான். அங்கு சென்று மீதமிருந்த அவனுடைய வேலைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக வேக வேகமாக முடித்துக் கொண்டிருந்தான். அரசியல்வாதியின் வருகையும் அவன் பார்த்து கொண்டிருக்கும் புதிய கேஸும் அவனை பாடாய்படுத்திக் கொண்டிருந்தது. எதிலும் முழுமையாக கவனம் செலுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அப்படியே தலையை பிடித்தபடி தன்னுடைய சேரில் அமர்ந்திருந்த கதிருக்கு அப்பொழுதுதான் ஒன்று ஞாபகம் வந்தது. அந்த அகிலா பொண்ணு காளிதான் சொல்லிட்டேன், அப்புறம் எதுக்கு நாம இப்படி டென்ஷன் ஆகிட்டு இருக்கோம் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டு பிறகு அமைதியாக தன்னுடைய மற்ற வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தான் கதிர். காளியும் அவனுடைய திட்டத்தின்படி பொறுமையாக அகிலாவை நோட்டமிட ஆரம்பித்தான். அவன் வழக்கம் போல யூனிஃபார்மில் செல்லாமல் கலர்ஃபுல்லாக அகிலாவிற்கு அடையாளம் தெரியாதபடி சற்று தொலைவில் இருந்து அவளை தொடர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தான். அவள் எங்கெல்லாம் செல்கிறாள், எத்தனை மணிக்கு செல்கிறாள், எப்பொழுது பார்லருக்கு செல்கிறாள், எப்பொழுது பார்லரை விட்டு வெளிவருகிறாள் என அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தான். 2 நாட்கள் அகிலாவை முழுமையாக கவனித்த பிறகு காளி அவளிடம் நெருங்கி பேச முடிவு செய்தான். அப்படி ஒரு நாள் அகிலா தன்னுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு பார்லரை பூட்டிவிட்டு தன்னுடைய வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தாள். அந்த நேரம் என பார்த்து அந்த ஏரியாவில் மழை பெய்திருந்ததால் மின் விளக்குகள் சரியாக எரியாமல் இருந்தது. எனவே இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட காளி நேராக அகிலாவிடம் சென்று, ஹலோ அகிலா, நீங்க என்ன இப்படி தனியா நடந்து போயிட்டு இருக்கீங்க? உங்களோட ஸ்கூட்டி எங்க என கேட்க, திடீரென்று ஒரு ஆணின் குரல் கேட்டதும் அகிலா திடுக்கிட்டு பயந்தாள். அவர் கையிலிருந்து அவருடைய ஹேண்ட்பேக் தவறி கீழே விழுந்தது. தான் இவ்வாறு திடீரென வந்து பேசியதால் அகிலா பயந்து விட்டாள் என்பதை புரிந்து கொண்ட காளி உடனே அவளை பார்த்து, ஹலோ ஹலோ அகிலா, எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? நான் ஒன்னும் பேய் பூதம் இல்ல, நான் உங்கள மாதிரி மனுஷன்தான், கொஞ்சம் நார்மலா இருங்க என சொல்லியபடி அவள் அருகில் நின்றான். சில வினாடிகளுக்கு பிறகு தன் நிலையை உணர்ந்த அகிலா பயத்தில் துடித்துக் கொண்டிருந்த தன் மார்பின் மீது கை வைத்தபடி, சார், யார் இல்லாத ரோட்ல திடீர்னு நீங்க பேசினதுனால கொஞ்சம் பயந்துட்டேன் சார் என தழுதழுத்த குரலுடன் கூறினாள். என்ன மேடம் இவ்ளோ பெரிய ஆளா இருக்கீங்க, இதற்கெல்லாம் போய் பயப்படுறீங்க? நான் இந்த வழியா போய் கொண்டிருந்தேன், அப்பதான் உங்களை பார்த்தேன், அதான் தனியா போறீங்களே என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு வந்தேன். அது ஒன்னும் இல்ல சார், என்னோட ஸ்கூட்டி ரிப்பேரு, அதனால நடந்து போய் கொண்டிருக்கேன். ஓ அப்படியா, நானும் அந்த வழியா தான் போறேன், வாங்க நானே உங்களை இறக்கி விடுகிறேன் என சொல்லி அகிலாவை தன்னுடைய பைக்கின் பின்புறம் அமர சொன்னான்.
அகிலா சற்று பயந்தாள். இதற்கு முன்னால் இப்படி ஒரு பொழுதும் காளி அவளிடம் பேசியது இல்லை. திடீரென வந்து தன்னை பைக்கில் அமர சொல்வதை நினைத்து அவளுக்கு சற்று பயம் ஏற்பட ஆரம்பித்தது. ஆனால் அந்த பயத்தை அவள் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் மிகவும் நிதானமாக நின்று கொண்டிருந்தாள். அகிலா இவ்வாறு சிலை போல நிற்பதை பார்த்த காளி உடனே அவளிடம், என்ன மேடம், ஏன் இப்படி நின்னு என் முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்க வந்து வண்டியிலே ஏறுங்க என மீண்டும் சொல்ல வேறு வழியில்லாமல் அகிலாவும் காளியின் பைக்கில் ஏறி அமர்ந்தாள். ஒரு வழியாக அகிலாவை தன்னுடைய பைக்கில் ஏற்றிக்கொண்டு செல்ல ஆரம்பித்தான் காளி. செல்லும் வேகம் மிகவும் மெதுவாக இருந்தது. காளி மெதுவாக செல்வதை பார்த்து கொண்டிருந்த அகிலா உடனே அவனிடம், சார், எதுக்காக இவ்ளோ ஸ்லோவா போறீங்க? கொஞ்சம் ஸ்பீடா போங்க என கூற, அதற்கு காளி, அட என்னங்க நீங்க வேற, ஏற்கனவே இங்க இருட்டா இருக்கு, அது மட்டும் இல்லாம ரோடு வேற சரியில்லை, இதுல நான் வேகமா போனா நம்ம ரெண்டு பேரும் மழை பெஞ்சு நிக்கிற தண்டில விழ வேண்டியதுதான் என சொல்லியபடி பைக்கை மெதுவாக ஓட்டினான். இப்படியே சென்று கொண்டிருக்க காளி திடீரென தன் பைக்கில் பிரேக் பிடித்தான். அதன் காரணமாக அகிலா காளியின் பின்னால் சற்று தள்ளி அமர்ந்திருந்தவள் வேகமாக வந்து அவனது முதுகில் மோதினாள். உடனே காளி அகிலாவை பார்த்து, சாரிங்க, இருட்டுல குழி சரியா தெரியல, அதனால சடன் பிரேக் போட வேண்டியதா போயிடுச்சு என சொல்ல, அதற்கு அகிலா, it's okay, no problem, பார்த்து போங்க என சொல்லிவிட்டு அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஆனால் இம்முறை முன்பு போல தள்ளி அமரவில்லை. காளியின் முதுகை உரசியபடி அமர்ந்திருந்தாள். அவளுடைய முன்னழகு காளியின் முதுகில் மோதிக்கொண்டே இருந்தது. அவன் ஒவ்வொரு முறையும் சில பல சிறிய சிறிய குழிகளில் விடும்பொழுது மேலும் மேலும் சூடேற்றம் விதமாக அகிலாவின் தேகம் காளியின் மீது உரசிக்கொண்டே இருந்தது. என்னதான் காளி வேண்டுமென்றே அகிலாவிடம் நெருங்கி பழகுவது போல நடித்தாலும் அவனுடைய உடல் சற்று அகிலாவின் இறுக்கத்தை விரும்ப ஆரம்பித்தது. எப்படியோ தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொண்டு நல்ல பிள்ளை போல காளி தன்னுடைய பைக்கை ஓட்டிக் கொண்டிருந்தான். இருவரும் பைக்கில் சென்று கொண்டிருக்க தூறல் போட ஆரம்பித்தது. தூர சற்று வேகம் எடுக்க அகிலா தன் தலையை மெல்ல குனிந்தபடி காளியின் அருகே நெருங்கி அமர்ந்தாள். காளி அதன் பிறகு தன்னுடைய பைக்கை சற்று வேகமாக செலுத்தினாள். இருந்தாலும் அவர்கள் இருவரும் மழையின் காரணமாக முழுவதுமாக நனைந்துவிட்டனர். மழையில் நனைந்து கொண்டே ஒரு வழியாக காளி அகிலாவின் வீட்டிற்கு வந்தான். அகிலா அவசர அவசரமாக பைக்கை விட்டு இறங்கி வேகமாக தன்னுடைய வீட்டிற்கு ஓடினாள். அப்பொழுது அவளுக்கு ஏதோ நினைவு வந்தவளாய் உடனே திரும்பி, சார் நீங்க உள்ள வாங்க, மழை நின்னதுக்கு அப்புறம் போகலாம் என சொல்லி அவனை உள்ளே அழைத்தாள். காளியும் எதுவும் சொல்லாமல் பைக்கை விட்டு கீழே இறங்கி சுற்றுமுற்றும் பார்த்தபடி அகிலாவின் பின்னாலானது சென்றான். அகிலாவின் வீடு பூட்டப்பட்டிருந்தது. அதை பார்த்து உடனே அவன் அவளிடம், அம்மா என்னாச்சு, ஏன் உங்க வீடு பூட்டிருக்கு, உங்களோட குழந்தைங்க வீட்ல இல்லையா என்ன கேட்க உடனே அகிலா, இல்ல சார், அவங்க எல்லாம் என்னோட அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, சனி ஞாயிறு 2 நாளும் அங்கதான் இருப்பாங்க, இனிமே திங்கக்கிழமை தான் இங்க வருவாங்க, அதனால்தான் வீட்டை பூட்டி வச்சுட்டு பார்லருக்கு வந்தேன் என சொல்லிக்கொண்டே தன்னுடைய வீட்டை திறந்தாள்.
வீட்டில் உள்ளே சென்றதும் வேகமாக தன்னுடைய அறைக்கு சென்று ஒரு துண்டை எடுத்துக்கொண்டு வந்து காளியிடம் கொடுத்து, சார் இந்தாங்க, இதை வச்சு தலை தோட்டிக்கிங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த ரூம்ல ரைட் சைடு பீரோல என்னோட வீட்டுக்காரோட லுங்கி இருக்கு, வேணும்னா எடுத்து கட்டிக்கோங்க. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என சொல்லிவிட்டு காளியின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் வேகமாக அறையினுள்ளே சென்றாள். அப்பொழுது காளி மனதிற்குள், ஆமா இந்த ரூம்ல தானே அந்த பொண்ணோட வீட்டுக்கார ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லுச்சு, அப்புறம் எதுக்கு இந்த பொண்ணு குளிக்கிறேன்னு சொல்லிட்டு அதே ரூம்குள்ள போயிருக்கு என்று மனதிற்குள்ளே யோசித்துக் கொண்டு மெதுவாக எழுந்து சென்று அந்த அறையை எட்டி பார்த்தான். அந்த அறை சற்று பெரியதாகவே இருந்தது. அதன் மூலையில் இன்னும் ஒரு சிறிய அறை இருந்தது. அதை பார்த்ததும் நிச்சயம் அதுதான் பாத்ரூமாக இருக்கும் என முடிவு செய்தான் காளி. ஆனால் அவனுக்கு சற்று தயக்கம் இருந்தது. அந்த அறையின் உள்ளே செல்லவும் அவளுடைய கணவனின் ஆடைகளை எடுத்து அணியவும் ஒரு வழியாக தன்னைத்தானே நிதானப்படுத்திக் கொண்டவன் எழுந்து அந்த அறையின் உள்ளே சென்றான். அப்பொழுது அந்த பாத்ரூமின் கதவு ஆடுவது நன்றாக கேட்டது. சரியாக கதவை பூட்டாமல் விட்டது போல இருந்தது. கதவு திறந்து இருப்பதை பார்த்ததும் காளிக்கு மேலும் பதில் ஏற்பட ஆரம்பித்தது. என்னதான் அவன் அகிலாவிடம் நடித்து அவளை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்ள நினைத்தாலும் ஒரு பெண் தனிமையில் குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவளுடைய அனுமதி இல்லாமல் அவளுடைய அறையில் நிற்பது மிகவும் தவறு என்று நினைத்தான் காளி. மனதிற்கும் பல குழப்பங்களோடு நின்று கொண்டிருந்த காளி அப்பொழுது தண்ணி விழும் சத்தம் கேட்டு பாத்ரூமை திரும்பி பார்த்தான். தண்ணீர் வேகமாக சிந்தியதால் பாத்ரூம் கதவு சற்று விலக ஆரம்பித்தது. அதனால் அங்கே உள்ளே குளித்துக் கொண்டிருந்த அகிலா முழுமையாக காளியின் கண்களுக்கு தெரிந்தாள். அத்தகைய காட்சியை பார்த்ததும் காளியின் கண்கள் பெரிதாக விரிந்தன. அவன் தன்னை மறந்தே அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தான். அவன் முகம் எங்கும் வியர்க்க ஆரம்பித்தது. தொடரும். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி நாவல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.